Hallelujah.
இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவன் உலகை உண்டாக்கினார். அந்த அழகான உலகை பல அணிகலன்களை கொண்டு அலங்கரித்தார். அவரால் படைக்கப்பட்ட உலகை கண்ணோக்கினார். அனைத்தையும் நல்லதென உணர்ந்தார். படைப்புகளிலே அதிசிறந்த படைப்பாக மனிதனை பார்த்தார். ஆனால் நாளடைவிலே மனிதன் தன் இயல்பை இறைவனுக்கு வெளிப்படுத்தினான். இருந்தாலும் மனிதன் புனிதனாக வாழ வேண்டும் என்பதே மனிதனை உண்டாக்கிய இறைவனின் தணியாத விருப்பமாக இருந்தது. அதனால் மண்ணுக்கு வந்த இறைமகன் மனிதனை மனம் மாறி உண்மை வாழ்வை தொடர அழைப்பு விடுத்தார். இயேசுவினுடைய அழைப்பு வேரோட்டமான மனமாற்றத்திற்கான அழைப்பாக காட்சி தருகிறது. வாழ்வின் பார்வைகள், தேடல்கள், புரிதல்கள் என்பனவே வாழ்வின் எல்லா அசைவுகளுக்கும் பொருள் தர வேண்டும் என்பதை இயேசு வலியுறுத்துகிறார். இவ்வாழ்வுக்கான மனநிலையை ஏற்றுக்கொள்வதுதான் மனமாற்றத்திற்குரிய அழைப்புக்கான பதில் என்பதையும் இயேசு முன்னிறுத்துகிறார். இன்று நாம் ஒவ்வொருவரும் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பாவ இருள் சூழ்ந்த உலகிற்கு வலு சேர்த்து அழிவை நோக்கியே நாம் பயணிக்கிறோம் என்றால் மிகையாகாது. இதனால் எமது வாழ்விலே துன்பங்களையும் வேதனைகளையும் இழப்புகளையும் பிரிவுகளையுமே நாம் நாளும் சந்திக்கிறோம். இதனால் எமது வாழ்விலே அமைதி இல்லை, உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லை. இதில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டுமெனில், வாழ்வை காண வேண்டுமெனில் இயேசுவின் மனமாற்றத்திற்கான அழைப்புக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். ஏனெனில் எமது வாழ்வில் ஒரு உண்மை மாற்றம் ஏற்பட வேண்டும். வன்முறை எண்ணங்களோடும் வதைக்கும் கனவுகளோடும் வாழும் எம் சமுதாயத்திற்கு உண்மை மனமாற்றம் வேண்டும். பிறர் வாழ்வில் தீமை நினைக்கும் எமது சுயநல போக்கில் இருந்து நாம் விடுபட வேண்டும். எமது அகவாழ்வுக்கும் புறவாழ்வுக்கும் இடையேயான முரண்பாடுகள் களையப்பட மனமாற்றம் வேண்டும். அதனால் இயேசுவின் சீடனாக நாம் மாற வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.